Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 26வது வசனம். Proverbs chapter 3 verse 26. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம ஆண்டவர் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறோம்? நாம் இஷ்டப்படி வாழும்போது நம்மை அவரால் காக்க முடியாது. அவருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுத்து அவர் வழியில் நாம் போய் கொண்டிருக்கும்போது என்ன விதமான சோர்வுகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், தொந்தரவுகள் துயரங்கள் வந்தாலும் ஆண்டவர் அற்புதமாக காப்பார். நாம் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பது உண்மையானால் பரிசுத்தம் நமக்கு இன்னும் அதிகமாகி கடந்து வரும். அவர் மேல் நம்பிக்கை வைக்க இருக்கிறவங்க எல்லாருமே பரிசுத்தத்தில் இன்னும் அதிகமாக என்ட்ராயிட்டே இருப்பாங்க. பரிசுத்தம் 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 பரிசுத்தன்ற மனநிலை அவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் அற்புதங்களை காப்பார். ஆனால் இந்த நாளில் நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாய் போயிட்டு இருக்குது. பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம்தான் இருக்குதுன்ட்டு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் ஆண்டவருடைய நாமத்திற்காக பிரயாசப்பட்டவர்களையும் தன் வஞ்சக வலையில் சிக்க வைத்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் மேலே நம்பிக்கை தானே இருக்கிற, அவர் உனக்கு அற்புதம் செய்வார், உன் பாவத்தை கழுவுவார். நீ இந்த தப்பை துணிகரமாக செய், இந்த பாவத்தை துணிகரமாக செய், அவர் உனக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லும் அளவிற்கு பிசாசானவன் இன்று பயங்கரமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எனக்கு ஒருவரை தெரியும், மனம் போன போக்கில் போய் கொண்டிருந்தவர். மனம் மாறுதல் அவருக்குள் சுத்தமாக இல்லை. ஆண்டவருடைய அன்பை குறித்து பேசுவாங்க, ஆனால் கர்த்தருக்காக வாழ்கிற வைராக்கியம் இல்லை, சொல்லுகிற வைராக்கியம் இருக்கிறது, அவ்வளோதான். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. உலகத்து பிரகாரமாக ஒருவர் ஓடிக்கொண்டிருக்கும் போது கர்த்தர் விட்டு விடுவார். யூதாஸ் காரியத்தை கர்த்தர் காப்பாற்றினாரா? காப்பாற்ற முடியாது. ஆண்டவருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுக்காம இஷ்டம் போல போய்கொண்டிருக்கிறவர்களை கர்த்தரால் காப்பாற்ற முடியாது. தேவனுடைய அன்பின் நிமித்தமாக, பாசத்தை நிமித்தமாக, நேசத்தை நிமித்தமாக நீங்கள் பிரயாசப்பட்டுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் உன் நம்பிக்கையாக இருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார்.
நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. கர்த்தர் யாருக்கு பிஸ்னஸை கொடுக்குறாரோ அவங்க தான் அந்த வேலையை செய்யணும். அவங்க இன்னொருத்தரை லிங்க் பண்ணிக்குவாங்க. எனக்கு இவங்க ரொம்ப பக்கபலமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை வச்சுக்குவாங்க. எனக்கு இவங்க ரொம்ப பக்கபலம்னு எப்படி வச்சுக்குவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் யாருக்கு பிஸ்னஸை கொடுக்குறாரோ, யாருக்கு கர்த்தர் அந்த கிருபையை கொடுத்துருக்கிறாரோ அவங்கள்ட்ட மட்டும்தான் கணக்கு கேட்பார். எத்தனையோ ஊழியர்கள் இருந்த போதிலும் ஆண்டவர் பேதுருவை தானே கூப்பிட்டார். என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக, என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று கர்த்தர் யாரை சொன்னார்? பேதுருவை பார்த்து தான் சொன்னார். அவருக்கு தான் அந்த தாய் அன்பு இருக்கிறது, அவருக்கு தான் அந்த பாசம் இருக்கிறது. கடைசி வரைக்கும் கைவிடாமல் கண்ணோக்கி பார்க்குற அந்த பாஸ்டருடைய குணம் அந்த பேதுருக்கு தான் இருந்தது. அதனால தான் ஓடோடி முன்னாடி வந்தோம், உள்ளே பிரவேசிக்கிறதுக்கு யோவானால முடியல. ஆனால் இந்த பாஸ்டோ உள்ளே பிரவேசித்து அந்த இருக்கிற நிலைமைகளை கண்ணோக்கி பார்த்தவர். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, நீங்கள் மிகுந்த கவனமாக இருங்க. கர்த்தர் உன் நம்பிக்கையாக இருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் உங்களுக்கு என்ன வச்சிருக்கிறாரோ, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் அற்புதமாக மாற பண்ணுவார். கவலைப்படாதீங்க. ஒரு விஷயத்தை அவர் உங்களுக்கு தொடங்கியிருக்கிறார், அவரே முடிப்பார். கவலைப்படாதீங்க. ஒரு விஷயத்தை கர்த்தர் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாருன்னா அவரே அந்த விஷயத்துக்கு சக்ஸஸான ஒரு பிளெஸ்ஸிங்கை கர்த்தர் கொடுப்பார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்கள் கால் சிக்காது. ஆமீன்னு சொல்லுங்களேன். உங்கள் கால் சிக்காது, நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீங்க. கர்த்தருடைய நான் மகிமைக்காக சொல்ல விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த ஒருவர் அவங்களுடைய தேவைகளுக்காக ஆண்டவர்கிட்ட மன்றாடுறாங்க. எப்படி மன்றாடணும் தெரியுங்களா? நாம் இன்றைக்கி நிறைய பேர் மன்றாடுறோம். இந்த கடன் அடைக்க இந்த கடனை கொடுக்கணும், கர்த்தர் எனக்கு கிருபை செய்யுங்க, அடைக்கிறதுக்கு ஒரு வழியை ஒரு அற்புதம் செய்யுங்க, அவங்கள்ட்ட பணம் கிடைக்கட்டும் இவங்கள்ட்ட கிடைக்கட்டும்னு சொல்லி நம்ம மன்றாடுறோம். அப்படி கேட்காதீங்க. ஆண்டவரே, நான் கடனெல்லாம் அழிக்கணும், என் தேவைகள் சந்திக்கப்படணும், எனக்கு அற்புதம் செய்யுன்னு சொல்லி கேளுங்க. அப்படி கேட்கும்போது ஆண்டவர் உங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு அற்புதமாய் காப்பார். நம்புறீங்களா? கர்த்தரும் நம்பிக்கையாக இருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாத காப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ அன்பு பரிபூர்ணமாய் வெளிப்படட்டும். அவங்களுடைய தடைகளெல்லாம் நீங்கட்டும். ஆண்டவர் அருள் புரியட்டும். அற்புதமாய் உடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில் அதிசயங்கள் ஆரம்பமாகட்டும், அற்புதங்கள் ஆரம்பமாகட்டும். கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.